நம்மளுக்கு மட்டன் பிரியாணியும் மட்டன் கிரேவி, தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்க.
இன்றைக்கி நாம் MUTTON BRIYANI பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து சீரக சம்பா அரிசி 1/2 கிலோ எடுத்துருக்கிறேன். 1/2 கிலோனுக்கு நான் 1/2 கிலோ மட்டன் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அடுத்தது அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாயி, 4 முந்திரி பருப்பு. இதை மட்டும் தனியாக பேஸ்ட்டு அரைச்சிக்க போகிறேன். அடுத்தது தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சலை, மறுக்கா முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டாரு, 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய் வச்சுருக்குது. அடுத்தது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து 1/2 ஸ்பூனு. அப்புறம் வெறும் மிளகாய் பொடி வந்து அது 1 ஸ்பூனு இந்த ஸ்பூனில். அடுத்தது இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு இது பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். சும்மா ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்தது தாளிக்கிறதுக்கு நான் வெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன், நெய் இல்லை, வெண்ணெய். அடுத்தது தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் பெருசு, சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா உரிச்சு எடுத்து இதை நல்லா தட்டி எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா, புதினா வந்து இப்படி ஒரு கை, இப்படி இந்த அளவு ஒரு இது, மல்லி அதே மாதிரி ஒரு புடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு. தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்கிறத பார்க்கலாம். இப்போ அரிசியை ஊற வச்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைக்கலாம். பிரியாணி தாளிச்சிடலாம். சட்டி வைக்கிறேன். இப்போ வெண்ணெய் தான் போடுறேன், ஒரு ஸ்பூன் வெண்ணெய். அடுத்தது கூடவே ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டது. ஒரு பிரிஞ்சால் இலை, 2 கிராம் பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டாரு, ஏலக்காய், முந்திரி.
இப்போ எடுத்து விட்டுறேன். அடுத்தது வெங்காயம். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டுடலாம். நல்லா இப்படி தட்டி எடுத்துக்கோணும். வெங்காயம் நல்லா இப்படி நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணலாம். வெங்காயம் வணங்கியாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே போட போகிறேன். இப்போ இஞ்சி பூண்டு வணங்கியாச்சு. அடுத்தது வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி, அடுத்தது தனி மிளகாத்தூள். இது வந்து கொஞ்சம் இந்த எண்ணெயில் வணங்கினா நல்லா கலர் கிடைக்கும். அதனால் இப்போ இந்த எண்ணெயிலேயே போட்டது.
ம்.
அடுத்தது இந்த பட்டைக்கிராம் பொடி சும்மா ஒரு 1/4 ஸ்பூனுக்கு தான் போடுறேன். இதெல்லாம் நல்லா வணக்கி விடலாம்.
ம்.
அடுத்தது புதினா, பச்சை மிளகாய்,
ம்.
தக்காளி, இதை நல்லா வணங்கிக்கலாம். இது கூட தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ இந்த மசால் கலவை உப்பு அளவாக போட்டுக்கலாம்.
ம்.
சும்மா மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, அந்த கலர் நல்லா எடுத்து கொடுக்க அதுக்கப்புறம் போடுறேன்.
ம்.
இப்போ மல்லித்தழையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அப்புறம் மட்டன் போடலாம்.
ம்.
வேறு கிரேவி நல்லா வணங்கியாச்சு. இப்போ மட்டனை உள்ளே போட்டுடுறேன். இது உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே நம்ம இன்னும் கொஞ்சம் வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து 1க்கு 2 நான் கொதிக்க வச்சுருக்கிறேன்.
1க்கு 2 எந்த டம்ளரில் எடுத்தோன்னா அதில் 1க்கு 2 தண்ணி. மட்டன் வேக வச்ச தண்ணி எனக்கு ஒரு டம்ளர் கிடச்சிருக்குது.
ம்.
இப்போ நல்லா வணங்கியாச்சு. கறியும் வேக வச்சு போட்டதுனால சீக்கிரம் வணங்கிட்டுது. இப்போ வந்து
ம்.
இப்போ இந்த அரிசியும் வந்து இதுக்குள்ளேயே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நல்லா இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறம் வேறு தண்ணி கொதிச்சிட்ருக்குது, அந்த தண்ணியை உள்ளே ஊற்றிடலாம்.
ம்.
வேறு தண்ணி நல்லா கொதிச்சிருக்குது. இந்த தண்ணியை அப்படியே உள்ளே ஆட் பண்ண போகிறேன். 1க்கு 2 மட்டன் வேக வச்ச தண்ணி கணக்கு சேர்த்தி தான் நான் இப்போ வந்து இதில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த அரிசி கலவை உப்பு போடுறோம். மட்டனுக்கு போட்டிருக்குது. இப்போ இந்த சாப்பாட்டு கலவை உப்பு போட்டிருக்குது.
சொல்லுங்க.
நல்லா கொதி வரட்டு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். கொதிக்குது. ஒரு சின்ன லெமனு எடுத்துருக்கிறேன், அதை புழிஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தம் போடணும். இவ்வாறு இப்போது இந்த சமயத்தில் நம்ம தம் போட்டுக்கலாம். எல்லாம் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. பார்த்து நான் இப்படி தம் போடுறேன். நீங்கள் இது மேலே ஒரு குண்டால தண்ணியும் கூடி பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி தம் உடைக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு சூடான சுவையான மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த டைப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.